அடுத்ததாக திரு டாக்டர் ஜி சிவராமன் அவர்களை அன்புடன் வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். Member of the State Planning Commission. Welcome sir.
Exnora அமைப்பு இப்படி தொடர்ந்து பயணித்து வருவது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மருத்துவனாக, ஒரு சித்த மருத்துவனாக இந்த ஊரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய, நாட்டிலும் உலகிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களில் மருத்துவ சிக்கல்களாக பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்கள். இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்களில் எதையுமே வந்து ஒரு வேக்சின் போட்டு டகால் நிறுத்திட முடியாது, எதையும் போட்டு நாலு நாள் மாத்திரையில் அடைக்கிற முடியாது. அது வந்து முழுமையாக ஒரு ஒன் ஹெல்த் என்கிற புரிதலோடு ஒட்டுமொத்த சூழலையும் பாதுகாத்து இந்த சமூகத்தை அப்படியே ஒருமித்து நாம் யோசித்தால் மட்டும்தான் இந்த நோயை கட்டுப்படுத்த முடியும் என்கிற நிலைமை. ஆனால் நம்ம வந்து நேற்று நேற்று ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி கூட ஒரு புத்தகம், தினம் ஏதோ ஒரு புத்தகத்தில் ஒரு பத்து பக்கம் படிக்கும்போது யுவான் ஹராரியோட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் அவர் எழுதின புக்கு, அப்போ எழுதின புக்கில் ஒரு சின்னதாக நடுவில் ஒரு சாப்டர் எடுத்து சும்மா படிச்சுட்டு இருந்தேன். அதில் அவர் எழுதுறாரு, ஒரு காலத்தில் நமக்கு வந்து போர்கள் தான் பெரிய அளவில் மரணத்தை கொடுத்து கொண்டிருந்தது. கடந்த வருஷம் அவர் எழுதின உடனே அந்த வருஷத்தை எடுத்து பார்த்தேன், ரெண்டாயிரத்தி பதினாறா பதினஞ்சுலேயே அவர் எழுதியிருக்கார். கடந்த வருஷத்தில் இறந்து போனது வந்து போர்னால் இறந்து போனது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஒரு நம்பர் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனால் அந்த போன வருஷம் வந்து மொத்தம் செத்து போனது நோயினால் செத்து போனால், அதுவும் நான் கம்யூனிகபிள் டிசீஸில் தடுத்திருக்கக்கூடிய மரணங்களால் இறந்தவர்களின் எண்ணிக்கை முப்பது லட்சம் போட்டிருப்பார். அப்போ இவ்வளோ நோய் கூடுது அப்படின்னா அதுக்கான பின்னணி காரணம் பார்க்கும்போது புற்றுநோய்கள் மாதிரி, அதுவும் குறிப்பாக குழந்தைகள்லையும் அந்த கம்யூனி அதாவது ஒரு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயதை வந்து ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன்பாங்க. அந்த இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் வரக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கும் குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கும் எண்பத்தைந்து சதவீதமான காரணம் சூழலில் நடக்கக்கூடிய மாசுக்களும் உணவும் என்று லான்செட் சொல்கிறது. அப்போ அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கும்போது அதை தீர்ப்பதற்கு வந்து ஒரு மருந்தை வச்சோ இல்லைன்னா ஒரு வேக்சினை வச்சோ இது மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியங்களை தாண்டி நிற்கிறோம். அப்போ அதெல்லாம் வராமல் தடுப்பது மட்டும்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரே வழி. அப்படி நோய்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா இங்கே இருக்க அத்தனை பேரும் அவரவர்கள் செய்யக்கூடிய குட்டி குட்டி பணி, சிவராமன் செய்து கொண்டிருக்க இருபத்தஞ்சு லட்சம் மரங்களும் மரங்கள் அல்ல, அவை எல்லாமே மருத்துவர்கள். அந்த மருத்துவர்கள் அதே மாதிரி தண்ணீர்களை வந்து ஒரு ஒரு இடத்துல காமராஜன் தாமிரபரணியை வந்து இது வாங்கிட்டு பரிசு வாங்கி சென்றார்கள். அவங்க போகும்போது தாமிரபரணியை ஒவ்வொரு முறை நான் திருநெல்வேலிக்காரனாக நான் போகும்போது வரும்போதெல்லாம் அதை பார்க்கும்போது இங்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சா, கள்ளக்குறிச்சியில் எப்படி நம்ம விளையாண்டோம், பாபநாசில் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து SenthoorPari வந்து கல் அங்கே பாபநாசில் போடுற அந்த க துணிகளை போட்டு அந்த ஆறு எவ்வளவு தூரம் பாழ்படுகிறது, அந்த துணியை மீட்டு ம மீட்டுருவாக்கம் செஞ்சு மிதியடியாக செய்து தரக்கூடிய ஒரு பணியை எக்ஸ்னோராவும் பாரி அவர்களும் நிறைய அதை செய்து கொடுப்பார். அதை எங்கள் வீடு முழுக்க அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம். அது பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோணும், இப்படியான சின்ன சின்ன அக்கறைகள் மட்டும்தான் நமக்கு நோய் வராமல் தருவதற்கான ஒரு பெரிய சாத்தியமாக இருக்கும். அப்படியான பணியை Exnora எக்ஸ்னோராவோடு கை கைகோர்த்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நட்பு உள்ளங்கள் அத்தனை சூழலியல் மற்றும் பிற அமைப்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் அவன் நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய இந்த விழா, இந்த விழாவில் தொடர்ந்து மீண்டும் ஒரு முறை இந்த விழா நாயகன் நிர்மல் அவர்களுக்கும் இந்த Exnora அமைப்புக்கும் உடன் நிற்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.